நூல் வெளியீடு இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னாடியாக நூல் அறிமுகம். இம்மை துறக்கம் எழில்மிகு துபை தலைப்பை வைத்து ஓரளவு நூலின் பொருளை நம்மளால் யூகிக்க முடிகிறது. இருந்தாலும் இந்த சிறப்பான நூலை நமக்கெல்லாம் அறிமுகம் செய்ய இவரை விட பொருத்தமான நபர் இருக்க முடியுமா என்று தெரியவில்லை. இளம் பெண்ணாக பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த துபாயை நாடி தனது திறமையுடனும் நம்பிக்கையுடனும் வந்து ஒரு வேலையை தேடி வேலையில் சேர்ந்து வாழ்வில் முன்னேற்றம் கண்டு இன்று இதே துபாயில் பெருமை மிக்க தொழிலதிபராக உருமாறி, அது மட்டுமின்றி எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் இயக்குனராகவும் பல பரிமாணங்களில் நம் அனைவருக்கும் முன்னோடியாக திகழும் Proactive Excel Service Excel Safety Consultancy மற்றும் FJ Tours and Travels குழுமத்தின் தலைவர் சகோதரி ஜெஸிலா பானு அவர்களை நூல் அறிமுகம் அளிக்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் முகவன்களும் வாழ்த்துக்களும். எங்க காப்பியக்கு முன்னாடி இதெல்லாம் கேட்கறேன்னு நினைக்காதீங்க. அசைனா என்னன்னு தெரியுமா? சிரிக்கிறாங்க, அவங்க மனைவி சிரிக்கிறாங்க. அசைவம் இல்ல, அசைவம் இல்ல, அசை. எங்களுக்கு வந்து ஐயா வந்து பாடம் எடுத்தாங்க. யாப்பிலக்கணத்தின் 6 உறுப்புகள்: எழுத்து, அசை, சீர், தலை, பா, தொடை, அடி, தொடை. இது அது மட்டும் இல்லாம நேரிசை, நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம்ல, நேரிசை, நிறை இசை, தேமா, புளிமா, கருவிலங்கா, இதெல்லாம் அவங்க வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்ததுனால அவங்க வந்து அவங்க தொழில் வந்து ஆசிரியர் அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் வந்து 35 நூல்களை எழுதிய நூலாசிரியர். அதுல 16 காப்பியங்கள். 16 காப்பியம்னு லேசா சொல்ல முடியாது. அதுல 20,000க்கும் மேற்பட்ட பாக்களை கொண்ட காப்பியங்கள். அதுதான் அவருடைய சிறப்பு. என்னன்னா அந்த பாக்கள்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது அதுக்கு வந்து ஒரு கோனார் உரை தேவைப்படும். அந்த மாதிரிதான் ஐயா எழுதுவாங்க. அது வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஐயா தயாராக வந்தாங்க. அதுக்கு உறுதுணையா இருந்தது அவங்களுடைய மகனாவும் அவங்க குடும்பத்தாரும் ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ஐயாக்கு வந்து சரி அது தொழில் இல்லை, அப்ப நிறைய இவ்வளவு எழுதியிருக்காங்களே, எப்படி இந்த ஆர்வம் வந்துச்சுன்னா, நீங்க பாத்தீங்க காணொலியில அவங்களுடைய ஞான தந்தை பத்திரிகையாளர்களுடைய ஜாம்பவானான ST Sivanayagam அவர்கள், அவங்களோட அறிமுகம் வந்து இவங்களுடைய தந்தையின் மூலமாக. அதாவது இவங்க தந்தை வந்து இலங்கையில ரொம்ப புகழ்பெற்ற புலவர் மணி அப்படின்ற ஆமு சர்ஃபுதீன் அவங்களுடைய மகன். அவர் யாருடைய மாணவர்னா சுவாமி விபுலானந்தாவுடைய மாணவர். இப்படி நிறைய புகழ்பெற்ற இவரோட அடிப்படை அப்ப என்னது இவருடைய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர்.
டாக்டர் தான் நீங்க நினைக்கிற மாதிரி காசு கொடுத்து முனைவர் பட்டம் எல்லாம் வாங்குவாங்களே, அந்த மாதிரி டாக்டர் கிடையாது. படிச்சு இலங்கை பல்கலைக்கழகத்துல படிச்சு பட்டம் பெற்ற ஒரு டாக்டர். அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு ரியல் ஹீரோன்னு சொல்லலாம். எப்படின்னா வந்து நம்ம பார்ப்போம்ல, மருத்துவம் படிச்சுட்டு நான் ஒரு ஏழை கிராமத்துல போய் வேலை பார்ப்பேன் ஹீரோலாம் படத்துல சொல்ற மாதிரி, அதை இவர் நிஜமாவே வந்து செயல்படுத்தியவர். ஒவ்வொரு கிராமங்களுக்கு போய், போக்குவரத்து இல்லாத கிராமங்களுக்கு போய் தன்னுடைய மருத்துவ சேவைகளை பண்ணது மட்டும் இல்லாம 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பிரசவம் பார்த்திருக்காங்க. மகப்பேறு மருத்துவர். ஸோ இப்படியான நிறைய நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்த ஐயா செஞ்சிருக்காங்க. 2017 நினைக்கிறேன், ஐயா வல்லம்ஜி அவர்கள் தலைமையில அது ஒரு நூல் வெளியிட்டோம். அன்னை கதீஜாவும் அன்லார் குடும்பத்தாரும் அப்படின்னா அது அவருடைய 13வது காப்பியம் வெளியிட்டு. அந்த காப்பியம் வெளியிடப்போ வந்து நிறைய பேர் பேசினாங்க, இது வந்து ஐயாவோட இதுதான் அந்த ஒரு முக்கியமான காப்பியம், இந்த காப்பியத்தோட முடிஞ்சிரும் அவங்களுடைய காப்பியங்களுடைய இது அப்படின்னு நினைச்சாங்க. அப்ப அதே மாதிரில நான் சொன்னேன், நமக்கு தெரியாது இறைவன் என்ன நாடுவோன்னு தெரியாது. இறைவன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல வாழ்க்கையும் கொடுப்பாங்க, இன்னும் அவர் நிறைய காப்பியம் படைப்பார்கள். அது வந்து ஒரு 13வது காவியம்னா அதுக்கப்புறமா ஒரு 3 காப்பியங்கள், உமர் ஹத்தாப் ரலியல்லாஹ் பத்தி ஒரு காப்பியம், அப்புறம் ஈசா எனும் இயேசு எனும் ஈசா நபி காவியம், அப்புறம் இன்னைக்கு வந்து இந்த துபாய் இம்மை துறக்கும் எழில்மிகு துபாய். இந்த நூலுடைய சிறப்பு என்னன்னா, இதுல வந்து 211 பாக்கள் கொண்ட நூல் இது. எத்தனையோ துபாய் நூல்களை வந்து எழுதியிருக்காங்க தமிழ்ல, உரைநடையாக நம்ம பார்த்திருப்போம். சுற்றுலா குறிப்பு மாதிரி இருக்கும், பயண கட்டுரைகள் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இதுல எங்கெல்லாம் என்னெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னு இருக்கும், இல்லைன்னா துபாய் அமீரகத்துடைய சிறப்பு, இந்த மாதிரியான நூல்கள் இருக்கும். ஆனா ஐயா வந்து இந்த நூல்ல தொடாத விஷயமே இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் வந்து தேன் தமிழ்ல அந்த பாக்கள் வழியாக அமீரகத்திலிருந்து தொடங்கி துபாய், துபாய் மன்னர், அதன் பிறகு துபாயில செய்த வணிகம், பொருளாதாரம், முன்னேற்றம், சகிப்புத்தன்மை, அப்புறமா இங்க பன்னாட்டவர்கள் செய்யும் வேலை, போக்குவரத்து, கடல் வணிகம், இது மாதிரி தொடாத விஷயங்களே கிடையாது. நம்ம வந்து பார்த்து மறந்த விஷயங்கள், நம்ம துபாயிலேயே இருந்தா கூட பார்த்து மறந்த விஷயங்களை ஐயா வந்து குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. இதோட இன்னொன்னு சிறப்பு என்னன்னா, நம்மளும் துபாயிலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம துபாயிலேயே வாழும்போது துபாயோட சிறப்பை பத்தி சொல்லலாம். ஆனா ஐயா வந்து பல நாடுகளுக்கு சென்று வந்தவர். அத்தனை நாடுகளுக்கு போயிருந்தாலும் எந்த நாடை பத்தி எழுதணும்னு அவருக்கு தோணல. துபாயை பத்தி எழுதணும்னு தோணி இருக்குன்னா இப்ப நமக்கு துபாயோட சிறப்பு இந்த நாட்டுல இருக்கிற நமக்கு கண்டிப்பா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஐயா வந்து துபாயை தொட்டு துபாயை பத்தி இந்த நூலை எழுதியிருக்காங்க. இந்த நூலை வந்து கேலக்ஸி பதிப்பகம் தன்னுடைய 70வது நூலாக வெளியிட்டிருக்கு. அதுக்கு உறுதுணையா இருந்தவர் நம்ம அல்ரீம் குழுமத்தின் மேலாளர் அபுதாஹிர் அவர்கள். இன்னும் ஐயா நிறைய சிறப்பான நூல்களை எழுதுவாங்க. அதுக்கு இன்னும் உங்களை மாதிரி பெரியவங்க நிறைய உறுதுணையாக இருந்து வெளியீடு நடத்துவோம் அப்படின்னு ஐயாவுக்கு இன்னும் நீண்ட ஆயுளையும் நோற்ற வாழ்வையும் விரைவில் கொடுப்பான்னு கேட்டுக்கிறேன். இந்த நூலை வந்து என்னன்னா நானே வாசிச்சு புரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு நிஜமாவே பெரிய விஷயம். ஏன்னா எப்பவுமே ஐயாவுடைய நூல் முன்னாடி எல்லாம் அந்த மைவண்ணன் ராமகாவியம் எல்லாம் வாசிக்கும் பொழுது ஒண்ணுமே புரியாது. ஏன்னா அது ரொம்ப என்ன சொல்றது, அதுக்கு ஒரு கோணல் உரை தேவை என்ற அளவுக்கு ரொம்ப கடுமையா இருக்கும். ஆனா இந்த துபாய் நூலை வாசிக்கும் பொழுது எனக்கு விளங்குச்சு, நல்லா புரிஞ்சுது. அப்ப நினைச்சேன் நானு, எப்படிடா நம்ம கொஞ்சம் முன்னேறிட்டோம் போல, நமக்கு இப்ப தெளிவாயிட்டோம் போல அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் ஐயா கிட்ட கேட்டேன், எப்படி அந்த நூல்லாம் எனக்கு வாசிச்சா புரியலையே, இது மட்டும் நல்லா இலகுவா புரியுது அப்படின்னும் போது அவர் சொன்னாரு, இல்ல அந்த நூல்லாம் ரொம்ப இலக்கிய தன்மையோட ரொம்ப தமிழ் புலமையோட என்னோட ஆளுமையெல்லாம் கொட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டமான விஷயமா எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் போக போக எல்லாருக்கும் கொண்டு போய் சேரணும், எல்லாருக்கும் புரியட்டும்ன்ற வகையில எளிமையா கொடுத்துருக்கேன் நான். இந்த மாதிரி என்ன மாதிரியான எளிமையான மக்களே வாசிக்கும் பொழுது உங்களை மாதிரியான அறிவான ஆட்கள் கண்டிப்பா வாசிச்சா புரியும். அதனால கண்டிப்பா வாங்கி வாசிங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.